ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. வேதனை விலகிடவே எங்கள் கருமாரி, வேதனை விலகிடவே எங்கள் கருமாரி. திருவேற்காட்டில் கோவில் கொண்டாள் எங்கள் கருமாரி, திருவேற்காட்டில் கோவில் கொண்டாள் எங்கள் கருமாரி. நீதியை காக்க வந்தாள் எங்கள் கருமாரி, நீதியை காக்க வந்தாள் எங்கள் கருமாரி. மனபீதியை நீக்க வந்தாள் எங்கள் கருமாரி, மனபீதியை நீக்க வந்தாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. பூவினை பார்க்க வந்தாள் எங்கள் கருமாரி, பூவினை பார்க்க வந்தாள் எங்கள் கருமாரி. நம் தீவினை தீர்க்க வந்தாள் எங்கள் கருமாரி, நம் தீவினை தீர்க்க வந்தாள் எங்கள் கருமாரி. மழையினில் சிரித்திடுவாள் எங்கள் கருமாரி, மழையினில் சிரித்திடுவாள் எங்கள் கருமாரி. நம் பிழையினை பொறுத்திடுவாள் எங்கள் கருமாரி, நம் பிழையினை பொறுத்திடுவாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. நினைத்ததை முடித்து வைப்பாள் எங்கள் கருமாரி, நினைத்ததை முடித்து வைப்பாள் எங்கள் கருமாரி. பேய் நிழலினை பிடித்து வைப்பாள் எங்கள் கருமாரி, பேய் நிழலினை பிடித்து வைப்பாள் எங்கள் கருமாரி. தஞ்சம் அடைந்தவரை எங்கள் கருமாரி, தஞ்சம் அடைந்தவரை எங்கள் கருமாரி. வஞ்சமின்றி வாழ வைப்பாள் எங்கள் கருமாரி, வஞ்சமின்றி வாழ வைப்பாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி, எங்கள் கருமாரி.